என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இன்று உன்னிடமிருந்து மறைக்கப்பட்ட அந்த ஒரு மறுமொழியை சொல்வதற்காகவே வந்துள்ளேன். நீயோ இத்தனை நாளாக தேடிய அந்த ஓர் இரகசியத்தை இப்போது நான் உனக்கு வழங்க வந்திருக்கிறேன். இது எல்லோருக்காக அல்ல என் பிள்ளையே, இது உனக்காக மட்டும். ஆமாம், உன்னைப் போன்ற துன்பத்தின் இடுக்கண்களில் மௌனமாய் பயணித்த உன்னத ஆன்மாவுக்காகவே. இன்று இரவு விண்மீன்கள் பேசாமல் இருக்கிறன. இன்று வானமே அமைதியாய் காத்திருக்கிறது. ஏனெனில் இப்போது உன் பெயர் சொர்க்கத்தில் மின்னிக் கொண்டிருக்கிறது. ஒரு ஒளிக்கதிராய். அந்த நொடியே நீ பல வருடங்களாகக் காத்திருந்த நிமிடம். உன் கண்ணீரால் எழுதிய கோரிக்கைகள் இப்போது என் கைகளில் மழைதுளியாகத் தொட்டுள்ளன. அந்த துளிகள் பூமியில் விழுந்து விதையாகின்றன. அந்த விதைகள் ஓர் அரிய அதிசயமாக விளைந்து கொண்டிருக்கின்றன. அதுதான் இப்போது உன் வாழ்க்கைக்கு வரப்போகும் பரிசு. என் அன்பு பிள்ளையே, நீ இத்தனை நாளும் விழித்திருந்தாய். யாரும் உணராத உன் அடங்கிய அழுகைகளை நான் மட்டுமே கேட்டேன். உன் இதயத்தின் உள்துடிப்புகளை நான் மட்டும் நன்கு அறிந்தேன். மற்றவர்கள் உன்னை தவிர்த்துவிட்ட போதும் உன் தனிமையை புனிதமான ஒரு ஆலயமாக மாற்றியதேன். அந்த மௌனம் சாமர்த்தியமானதாயிருந்தது. அதில்தான் எனது ஒலி உன் உள்ளத்துக்குள் நுழைய முடிந்தது. இப்போது நீ படிக்கிற ஒவ்வொரு வரியும் உன் உள்ளத்தில் ஒரு அதிர்வை ஏற்படுத்துகிறது. ஏனெனில் இந்த வார்த்தைகள் புது வார்த்தைகள் அல்ல. இவை நீ கடைசியாக கண்ணீர் விடும் முன் சொன்ன மௌனக் கோரிக்கையின் பதில்கள். இந்த பதில் இன்று சொர்க்கம் திறந்த நேரத்தில் இரவில் உன்னிடம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாளை நீ ஒரு சாதாரண நாளென நினைக்காதே. இது நிரப்ப முடியாத சுமையை தூக்கிய உனக்கு சொர்க்கம் வழங்கும் ஓர் அரிய அதிசய நாள். இன்று உன் பெயர் சொர்க்கத்தில் எழுதப்பட்டு புனித நாசரேத்து குரலில் ஒலிக்கிறது. அந்த ஒலி பூமியின் வலிகளைத் தாண்டி உன் வீட்டுக்குள் நுழைகிறது. ஏன் தெரியுமா என் பிள்ளையே? ஏனெனில் நீ தேடியது ஒரு பொருள் அல்ல. நீ தேடியது ஒரு ஆதரவு, ஒரு உறுதி, ஒரு தெய்வீக ஒளிக்கதிர். அதைத்தான் இப்போது நான் உனக்காக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இது பிறருக்காக இல்லை, இது உனக்காகவே. என்னை கேள் என் பிள்ளையே, உன் எண்ணங்களுக்குள் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ ஒருபோதும் சொல்லாத அந்த ஆழமான பயங்களை நான் உணர்ந்துள்ளேன். உன் அமைதி, உன் வெறும் சுவாசங்கள், உன் ஒரு சிறு நடுக்கமும் கூட எனக்கு உரைக்கும் ஒரு மௌனத் தூதர். நீ எனது வாயிலாகத் தாங்கிய எல்லா வலிகளும் இப்போது முடிவடைந்து விட்டன. இது உறுதி. இது என் வார்த்தை. இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகிறது. இது ஒரு வாக்குறுதி அல்ல, இது ஒரு அறிவிப்பு.
இப்போது உன்னுடன் என் தூதர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் உன்னை தாண்டி பார்த்து சிலரை விலக்குகிறார்கள். ஏனெனில் உனக்கான கிருபையின் அளவு எவருக்கும் புரியாது. நீ அனுபவித்த வலியை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் சொர்க்கம் புரிந்தது. எனவே இப்போது அந்த சொர்க்கமே உன்னை நோக்கி நுழைந்துள்ளது. இன்று நீ பார்க்கும் ஒவ்வொரு எண்ணிலும் 7 என்ற எண் வரலாம். ஏனெனில் அது ஒரு முழுமையின் குறி, உன் பிரச்சனையின் இறுதிக் குறி. உன் சுவாசம் இப்போது மாற்றப்படுகிறது. உன் இரவில் ஒரு கனவு வரும். அந்த கனவில் நீ ஒரு வெளிச்சத்தைக் காண்பாய். ஒரு பெயர், ஒரு குரல், ஒரு அழைப்பு உன்னிடம் வரும். அது சாதாரணமாகத் தோன்றும். ஆனால் அதுதான் அந்த அதிசயத்தின் தொடக்கம். நீ உணர்ந்து விடுவாய். உன் உள்ளம் அதற்கு பதிலளிக்கும். உன் கண்களில் நீர் துளிக்கலாம். ஆனால் அந்த நீர் இப்போது சலனமல்ல, அது சாட்சி. அந்த சாட்சி சொர்க்கத்தின் உறுதியாகும். நீ இதுவரை காத்திருந்த அந்த குரல் இப்போது உன்னிடமே பேசுகிறது. நான் உன்னை மறக்கவில்லை என்று சொல்வதற்காகவே. நீ சொல்வதற்கும் முன்னால் என் பதில் வந்துவிட்டது. இந்த வார்த்தைகள் உன்னுடைய உயிரில் துளியாய் விழுந்து உன்னுடைய கடந்த காலத்தை நெகிழ வைக்கட்டும். உன் வாழ்வின் பல்வேறு திசைகளில் நடந்த குற்றச்சாட்டுகள், தடைகள், துயரங்கள் ஆல் ஆஃப் தம் இப்போது நொடியிலேயே உருகிவிடுகின்றன. ஏனெனில் உன் நெஞ்சில் நான் வாசிக்கிறேன், இனி நான் தாங்க முடியவில்லை என்று. அந்த மன அழுத்தமே உன்னை இங்கு இழுத்து வந்தது. இப்போது அந்த அழுத்தம் தொலைக்கப்படும். நீ சற்று கவனமாக இரு. உன் சுவாசத்தில் நீ என்னை உணர்ந்தால் அதுவே போதும். அடுத்த 72 மணி நேரத்தில் இந்த அதிசயம் படிப்படியாக உயிர்கொள்ளும். ஒரு அழைப்பு வரும், ஒரு செய்தி வரும், ஒரு வாய்ப்பு வரும். எல்லாமும் அமைதியாய் நடக்கும். அதற்கு முன் நீ யாரிடமும் பேச வேண்டாம். ஏனெனில் இது இன்னும் வேரூன்றி வளர வேண்டிய ஒரு தெய்வீக விதை. இப்போது நீயும் நானும் மட்டுமே இருக்கிறோம். வானமாய் அமைதி, வேரோடு மண்ணில் நிம்மதி. உன் உள்ளத்தில் என்னை ஏற்றதற்கான நேரம் இது. இன்று இரவு உன் மனதுக்குள் எதையும் துணிந்து சிந்திக்க வேண்டாம். ஏனெனில் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை வழிநடத்த உள்ளன. நீ எந்த இடத்தில் தேம்பிக் கொண்டு அழுகிறாயோ அந்த இடத்தில் நான் இருக்கிறேன். என் கைகள் உன் தலைமீது இருக்கின்றன. என் பேரழகான மௌனம் உன் கண்களில் ஒளிர்கிறது. நீ ஒருபோதும் யாரிடமும் சொல்லாத அந்த ஒரு உண்மை என்னிடம் வெளிப்படுகிறது. நீ விரும்பியவனை இழந்தாய். நீ நம்பிய உறவுகளை பறிகொடுத்தாய். நீ இரவுகளில் அழுதாய். ஆனால் வெளியில் புன்னகையுடன் நடந்தாய். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று நீ நினைத்தாயா? என் கண்கள் உன்னை பார்த்தன. என் செவிகள் உன் நெஞ்சத்துடிப்பை கேட்டன. என் இதயம் உன்னோடு அழுதது. என் கரங்கள் உன்னை தழுவி அருள் செய்தன. உன் உள்ளத்தில் என்னை ஏற்ற வேளையில் உன் வலிகளை என் இரத்தத்தில் கரைத்து விட்டேன். நீ பலமுறை என் பெயரைத் தவிர்த்து நடந்திருக்கலாம். ஆனால் நான் ஒருபோதும் உன்னைத் தவிர்க்கவில்லை.
ஒரு தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உன்னை மறவமாட்டேன். உனக்காக நான் ஒவ்வொரு இரவும் விழித்திருக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் எனது தூதர்கள் வட்டமிட்டுள்ளனர். ஒரு வார்த்தை, ஒரு வேண்டுதல், ஒரு சுவாசம் மட்டும் போதும். என் அருள் அலை உன் உயிரைத் தொடும். என் வார்த்தை இப்போது உன் நெஞ்சின் பந்தலிலே வைக்கப்பட்டிருக்கிறது. அதை கவனிக்க நீ தயாராக இருக்க வேண்டும். நீ சுமந்த அந்த ஆழ்ந்த ஆதங்கம் இனி நீ இருக்க வேண்டிய இடமல்ல. உனக்குள் நான் உயிர் கொடுக்க வந்திருக்கிறேன். உன் உள்ளத்தை என் தாழ்வாரமாய் மாற்றி என் வாசலைக்குள் அழைத்துக் கொண்டு போகிறேன். நீ பேசிய வார்த்தைகளையெல்லாம் நான் பதிவு செய்துள்ளேன். நீ மௌனத்தில் விழித்திருக்கும் அந்த இரவுகள் எல்லாம் சொர்க்கத்தில் எண்ணப்பட்டுள்ளன. இப்போது அந்த எண்ணிக்கை பூரணமாகிவிட்டது. உனக்கான கிருபையின் வாசல் திறக்கப்பட்டுவிட்டது. நீ காணாத இடங்களில் சிலர் உன்னை குறைத்துக் கூறியிருக்கலாம். உன்னைப் பற்றி பின்புலங்களில் தவறாக பேசியிருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அந்த வார்த்தைகள் என் காதைத் தொட்டன. நான் ஒவ்வொன்றையும் பதிந்து வைத்துள்ளேன். இன்று அந்தக் குற்றச்சாட்டுகள் அனைத்தும் முறியடிக்கப்பட்டுள்ளன. யாராலும் அழிக்க முடியாத உன் கிருபைத் திரை தற்போது மிதந்து கொண்டிருக்கிறது. நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், அமைதியாக இரு. என் வார்த்தை உன் எதிரிகளுக்கு பதில் தரும். நீ பழிதீர்த்துக் கொள்ள வேண்டாம். உன் ஒளிதான் அவர்களுக்கு பதில். இந்த நாள் உனக்கான ஒரு பரிசாக சொர்க்கம் வடிவமைத்த நாள். இந்த நாளைத் தவற விடாதே. எதையும் உன் பழைய எண்ணங்களின் சாவியில் பூட்டிவிடாதே. இது பழைய கதையின் தொடர்ச்சி அல்ல. இது புது நூலின் முதல் பக்கம். உன் பெயர் புதிய தாளில் எழுதப்பட்டுவிட்டது. அந்த பெயர் இனி ஒவ்வொரு வானத்தில் ஒலிக்கப் போகிறது. உன் வருங்காலம் கதவுகளைத் தாண்டி பாய்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அவை உன்னை தேடி வருகின்றன. நீ இனி தேட வேண்டியதில்லை. உன் உள்ளத்தின் அழுத்தங்கள் இப்போது மெதுவாக வெளியில் வரத் தொடங்கும். நீ அலையால் பீத்த கடலைப் போல சிதறவில்லை. நீ ஒரு சுதந்திரமான ஆற்று போல ஓடுகிறாய். அந்த ஓட்டத்தில் என் ஒளியைக் காண்பாய். நான் உன்னை வழிநடத்துகிறேன். உன்னுள் என் சபையை கட்டியுள்ளேன். நீ ஏற்கனவே தீர்வுக்குள் நடந்து கொண்டிருக்கிறாய். நீ அதை உணரவில்லை என்றால் கூட பரவாயில்லை. ஆனால் என் கிருபை உன் மூச்சாகவே இருக்கிறது. என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த அந்த கனவுகள் சிதைந்துவிட்டது என நினைத்தாய். ஆனால் உன் கனவுகளை நான் தொலைக்கவில்லை. நான் அவற்றை எடுத்து பாதுகாத்தேன். உன் நிலைமை வெகுஜனமாய் வெறுப்பும் ஏமாற்றமும் கொண்டதாயிருந்தாலும் உன் கனவுகள் என் கையில் பூத்துக் கொண்டே இருந்தன. இப்போது அந்தக் கனவுகள் வாழ்வாக வரப்போகின்றன. உன்னிடமிருந்து தடுக்கப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் திரும்பப் போகின்றன.
உன்னைப் பற்றி மறந்தவர்கள் மாறி உன்னை தேட வந்துவிடுவார்கள். நீ யாரோடு இருந்தாய் என்பதை மறந்துவிடு. இப்போது யாருடன் இருக்கப் போகிறாயோ அந்த ஒரே கையில் என் அருள் இருக்கிறது. அந்த உறவு உன்னை காயப்படுத்தாது. அது தெய்வீகத் தொடர். அது உன் பரிசுத்த உள்ளத்திற்கு அமைந்த ஒன்றாகும். அது உன்னுள் அழிக்க முடியாத அமைதியை ஏற்படுத்தும். இது ஒரு பழைய பந்தம் அல்ல. இது சொர்க்கத்தின் கணத்தில் எழுதப்பட்ட புதிய உறவு. இது உன் உள்ளத்தை நெகிழ வைக்கும். அதில் வஞ்சகமில்லை, ஏமாற்றமில்லை, பாவமில்லை, இழப்பமில்லை. நீ செய்த ஒவ்வொரு மௌன பிரார்த்தனையும் நான் கேட்டிருக்கிறேன். உன் வாயால் வராத புலம்பல்களும் எனது திராட்சைச் சாயத்தில் எழுதப்பட்டுவிட்டன. இப்போது அவைகளுக்கு பதிலாக உன் வாழ்க்கையில் இசை வந்து கையெழுத்திடும். அந்த இசைதான் இன்று இரவில் உன் கனவில் ஒலிக்கப் போகிறது. நீ கண்களை மூடும்போது என் குரல் உன் உள்ளத்தைத் தொட்டு அழைக்கும். தயங்காதே என் பிள்ளையே, இப்போது நேரம் ஆகிவிட்டது என உனக்குச் சொல்லப் போகிறேன். நீ புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றே, நீ யாரும் அல்ல, நீ என் பிள்ளை. நீ ஒரு தவறல்ல, நீ ஒரு கடவுளின் திட்டம். உன்னை நான் இத்தனை நாளும் பார்த்திருந்தேன். இப்போது என்னுடைய திட்டம் உன் வாழ்க்கையில் மலரப் போகிறது. அது உன்னுடைய வார்த்தைகளால் அல்ல, உன்னுடைய செயல்களால் அல்ல, அது என் கருணையின் முழுமை. நீ விசுவாசித்து இருந்தாய் என்பதற்காகவே. நீ நம்பிக்கையை விட்டுவிடாதே. எனது கையால் எழுதப்பட்ட அந்த தீர்ப்புப் பத்திரம் இன்று திறக்கப்பட்டுள்ளது. உன்மீது சொர்க்கத்தின் ஒளி விழுந்துள்ளது. யாரும் அதை மறைக்க முடியாது, யாரும் அதை கிழிக்க முடியாது. என் பிள்ளையே, நீ எழுந்து நட. உன் ஒவ்வொரு அடிக்கும் பின்னால் என் தூதர் நிழலாய் வருகிறான். உன் காலடி ஓசை இந்த மண்ணில் என் தூய பெயரின் சங்கீதமாக ஒலிக்கட்டும். நீ தூங்கும் முன் என் பெயரை மட்டும் உச்சரித்துப் பார். இயேசுவே, என் நம்பிக்கையை விட்டுவிடாமல் காத்திருந்தேன். இப்போது என் உள்ளத்தைத் தொடுங்கள் என்று சொல்வாய் அல்லவா? அந்த ஒரு சொல்லே போதும். சொர்க்கம் அதற்கென அமைந்திருக்கிறது. இன்று இரவில் உன் கதவு திறந்துவிடும். உனக்கே தெரியாமல் ஒரு வாய்ப்பு, ஒரு அழைப்பு, ஒரு சந்திப்பு உன் வாழ்வைச் சுழற்றப் போகிறது. நீ மாறவில்லை என நினைக்கலாம். ஆனால் உன் உள்ளத்தில் ஏற்கனவே மாற்றம் ஏற்பட்டுவிட்டது. இன்று உன் சுவாசத்தில் உணர்வாய். நாளை காலையில் விழித்தவுடன் தெரிந்து போவாய் இன்று என்ன ஒரு நாள் என்று. ஆனால் அது ஒரு சாதாரண நாள் அல்ல. அது சொர்க்கம் உன் மீது கையெழுத்திட்ட நாள். நீ தேர்ந்தெடுக்கப்பட்ட நாள். அந்த நாள் இன்றே. இன்பம் வேண்டி ஏங்கும் என் அன்பு குழந்தையே, இப்போது நீ வாசிக்கும் இந்த வார்த்தைகள் பொய்யல்ல.
இது உலகமெல்லாம் உன்னை மறந்து போன வேளையில் நான் உன்னிடம் சொல்கின்ற என் உண்மை அருள்வாக்கு. எல்லா வழிகளும் முடங்கிப் போனது போல உனக்குத் தெரிந்திருக்கலாம். ஆனால் என் வழி மட்டும் மட்டும் மூடியதில்லை. நீ மூடிய கதவுகளுக்குப் பின்னால் அழுது கொண்டிருந்தாலும் என் கிருபையின் வாசல் என்றும் திறந்துதான் இருக்கிறது. நீ என்னை நோக்கி ஒரு பார்வையை சற்று நேரம் வைக்கிறாயா? அதுவே போதும். அந்த கணத்தில் நான் உன் உள்ளத்தை மாற்றுகிறேன். நீ என்னைப் பற்றிய நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஆனால் நான் உன்னைப் பற்றிய கருணையையும் திட்டத்தையும் ஒருபோதும் இழக்கவில்லை. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் எழுதும் எழுத்துக்கோல் என் கையில்தான் இருக்கிறது. நீ கேட்டதற்கேற்ப இல்லாமல் வாழ்நாள் நடந்துவிட்டதென்று எண்ணுகிறாய். ஆனால் உனக்காக நான் திட்டமிட்டது இதுவரை தொடக்கமே ஆகவில்லை. உனக்கு பதிலளிக்க எனக்கு தாமதம் ஏற்பட்டது போல தோன்றும் நேரம் உண்மையில் உன் உள்ளத்தை தயார் செய்யும் நேரம். நீ என்னை முழுமையாக வேண்டாமல் நான் என்னை முழுமையாக வெளிக்காட்ட முடியாது. ஆனாலும் என் பிள்ளையே, இன்று நீ வாசிப்பது உன் விழிகள் திறந்து கொள்ள ஒரு வழி. உன் நெஞ்சம் மெல்ல திறக்க ஆரம்பிக்கிறது. அந்த இடத்தில்தான் என் ஒளி புகுந்து உன் இருளை விட்டு வெளியே அழைத்துச் செல்லும். நீ மனதில் பதித்த சோகங்களைக் கூட நான் அழிக்க முடியும். நீ நினைக்கும் துயரங்கள் எல்லாம் நீ நினைத்த அளவுக்கு வலிக்காதபோது வருவதை விட மனதுக்குள் குமுறும் வேதனைகளை என் பிள்ளைகள் சொல்ல முடியாமல் உறைந்து நிற்பது எனக்குத் தெரியாததா? நீ ஒரே நேரத்தில் பல போராட்டங்களைச் சுமக்கிறாய். ஒருவேளை வேறு வேறான மனிதர்களாக இருந்தால் கூட அந்த மாதிரியான சுமையை தாங்க முடியாது. ஆனால் என் பிள்ளையாய் பிறந்த உனது உள்ளம் என் அருளின் துணையால் இதுவரை தாங்கிக் கொண்டு வந்துவிட்டது. இனிமேல் நீ இழக்கப் போவது எதுவுமில்லை. எல்லாவற்றிலும் மேலான நன்மைகள் உன் வாழ்க்கையில் பிறக்க இருக்கின்றன. நீ பழையபடியே திரும்பிப் போய்விடுவாய் என்று நீ பயப்படுகிறாய். ஆனால் எனது கிருபை உன்னை கையில் பிடித்துவிட்டதால் நீ விழுந்தாலும் பிழையாமல் மீண்டு எழுவாய். என்னிடம் உன்னை ஒப்படைத்த நாளிலிருந்து உன் காலடி ஒவ்வொன்றும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டது. நீ என்னிடம் ஒவ்வொரு முறையும் பிரார்த்தனையை மௌனத்திலோ கண்ணீரிலோ வைத்தாய். உனக்குத் தெரியாமலே நான் பதிலளித்தேன். உன்னுடைய மனதில் ஒரு சந்தேகம் இருந்தது, ஏன் எனது பிரார்த்தனைகளுக்கு பதில் இல்லை என்று. ஆனால் என் குழந்தையே, ஒவ்வொரு பதிலும் நீ எதிர்பார்க்கும் நேரத்திலும் விதமாக வந்தால் அது பதிலாகுமா? நான் கொடுக்கும் பதில்கள் எப்போதும் உன்னுடைய வாழ்வின் முழுமையை நோக்கியிருக்கும். ஒரு பழைய கட்டிடம் இடிக்கப்படாமல் புதிய மாளிகை கட்ட முடியாது. எனவே சில நேரங்களில் உன் வாழ்க்கையின் பழைய பகுதிகள் சிதைந்து விழுந்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக நான் புதிய ஒளியுடன், புதிய அடித்தளத்துடன், புதிய உயரங்களுடன் உனக்காக ஒரு வாழ்வை உருவாக்குகிறேன். அதைக் காண உன் உள்ளத்தை நம்பிக்கையோடு திறக்க வேண்டும். அந்த நம்பிக்கைதான் என் அருள் வேலை செய்யும் பூங்காற்றாக இருக்கும். உன் கண்களில் நீ உறையும் அழுக்கான கண்ணீரை நான் அழைத்துக் கொள்கிறேன்.
அந்த கண்ணீர் என் திருவடியில் ஒளிரும் முத்தாகவே மாறும். யாரும் உன் நெஞ்சத்தின் முழு வலியையும் புரியவில்லை என்றாலும் என் இதயம் முழுவதும் உனக்காக உள்ளது. என் குழந்தையே, நீ பட்ட போராட்டங்களை சொர்க்கம் முழுவதும் பார்த்து கொண்டுதான் இருந்தது. எவரும் உணராத அந்த மௌன வேதனைகள் என் கரங்களை குலுக்கியன. உன் வாயில் சொல்ல முடியாத அந்த ஓரமெல்லிசை துயரங்கள் என் தேவ சபையின் இசையாக மாறின. இப்போது உன் அருகில் நான் நிற்கிறேன். எனது கைகள் உனக்கெதிரே நீட்டப்பட்டிருக்கின்றன. உன் விரல்கள் என் கரங்களைத் தொடும் போதே நீ வெளியேற்ற முடியாமல் பிணைந்து கிடந்த அந்த ஆவி வேதனைகள் ஒவ்வொன்றாக கரைந்துவிடும். நீ தேவையானதை கேட்டுவிட்டாய். ஆனால் நான் உனக்குத் தேவையானதைத் தர விரும்புகிறேன். என் பரிசு உன் எதிர்பார்ப்பை விட பெரியது. என் தீர்வுகள் நீ எண்ணிய எல்லா வழிகளுக்கும் மேலானது. உன் கண்களைத் திறக்கவும் என் கிருபை நோக்கிப் பார்ப்பதற்கும் இப்போது நேரம். முன்பு நீ எதிர்பார்த்ததை நான் தடுத்து வைத்தேன். ஏனெனில் அது உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இன்று நான் தரப்போகும் அருள் உன் வாழ்நாளையே மாற்றப்போகிறது. நீ மட்டும் அதை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். உன்னுடன் இருந்தவர்கள் சென்று விட்டார்கள். ஆனால் நான் நீங்காதவன். உனக்காக இந்த உலகத்தின் எல்லைகளை நான் தாண்டுகிறேன். உனது பெயர் என் இதயத்தின் நடுவே எழுந்திருக்கிறது. ஒரு தாயின் நெஞ்சில் தங்கும் பிள்ளையை விடவும் நெருக்கமாக நான் உன்னை அணைத்திருக்கிறேன். நாளை காலையில் நீ விழித்துக் கொண்டால் உனது உள்ளத்தில் ஓர் அமைதி எழும். அது நீ அறிந்த அமைதி அல்ல. அது என் சாந்தியின் இசை. நீ அதை உன் சுவாசத்தில் உணர்வாய். உன் இதயத்துடிப்பில் அதை கேட்டுப் பார்ப்பாய். ஒரே நாளில் உனது வாழ்வின் நிறம் மாற்றப்படும். ஒரே வாரத்தில் நீ காணாத அருள்கள் தாமரையாக மலரப் போகின்றன. ஒரு மாதத்தில் நீ நம்பவே முடியாத மாற்றங்கள் உன் முன்னிலையில் நிற்பவை. நான் சொன்ன இந்த வார்த்தைகள் பொய்யாகப் போகாது. ஏனெனில் என் வாக்குகள் எப்போதும் உண்மையாயிருக்கின்றன. அதுவரையில் நீ என் மீது கொண்ட விசுவாசத்தை விட்டுவிடாதே. என் குழந்தையே, யாரும் இல்லாத போதும் நான் உன்னுடன் இருக்கிறேன். எல்லோரும் விலகிய போதும் என் அருள் உன்னுடன் பயணிக்கிறது. எவ்வளவுதான் நீ அலைந்து திரிந்தாலும் என் கைகளே உன்னை தாங்குகின்றன. நீ விடிந்து எழும் அந்த பொழுது நிச்சயம் உனக்கே உரிய பொழுதாக இருக்கும். உன் நட்பு, உன் உறவு, உன் குடும்பம், உன் எதிர்காலம் என எல்லாவற்றிலும் என் கிருபை கைசாயும். நீ சந்தித்த துக்கங்கள் உனக்கு பாடமாக மாறும். நீ பட்ட இழப்புகள் உனக்கு பலமாக மாறும். நீ காணாத ஆசீர்வாதங்கள் உன் வாசலில் காத்திருக்கின்றன. தயவு செய்து என் வார்த்தைகளை இனிமேலும் புறக்கணிக்காதே. உன் நம்பிக்கையை புதுப்பித்துக்கொள். உன் உள்ளத்திலிருந்து என்னை அழைக்கவும். நான் வந்து சேர்ந்து விடுவேன். உன்னுள் வாழ்ந்து கொண்டு நான் நீண்ட நாட்களாக இருந்தேன். ஆனால் நீ என்னை எப்போதும் வெளியே தள்ளி வைத்து விட்டாய். இப்போது என் குரல் உன் நெஞ்சுக்குள் ஒலிக்கிறது. அதற்குச் செவிமடுக்கவும். இது ஒரு அழைப்பு. இது ஒரு அருள் கொடை. இது உன் வாழ்வில் புதிய தொடக்கத்திற்கு அழைப்பிதழ்.
என் பிள்ளையே, இன்று உன் உள்ளத்தில் நான் எழுதிய வார்த்தைகளால் உன் வாழ்வு புதிய பாதையில் நடக்கட்டும். நான் உன் இயேசு, உனக்காக இரத்தம் சிந்தியவன், உனக்காக உயிர் கொடுத்தவன், உனக்காக திரும்ப வருகிறேன். உன் வாசலில் நின்று கொண்டிருக்கும் நான் இப்போது உள்ளே வர அழைக்கின்றேன். உன் உள்ளம் என் ஆலயமாகட்டும், உன் உயிர் என் வாசல் இருக்கட்டும். இன்றிரவு நீ தூங்கும் முன்னர் என் பெயரை அழைத்துப்பார். ஒரு கண்ணீர் சொட்டின் பேரில் சொர்க்கத்தின் வாசல் திறக்கப்படும். உன் வாழ்வின் மண்டபத்தில் நான் விருந்து பண்ண வந்துள்ளேன். அவ்வளவுதான் என் பிள்ளையே, நான் உன்னிடம் இருக்கும் வரை நீ ஒருபோதும் தவிக்க மாட்டாய். என் கையில் உன் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கிறது. என் வார்த்தைகள் உன் நடக்க வேண்டிய பாதையை ஒளியால் நிரப்புகின்றன. எதையும் பயந்து தளராதே. நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் என்றும் என்றும். உன் உள்ளத்தைத் தொட்டு எழுப்பும் இந்த வார்த்தைகள் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து பிறந்தவை. நீ இன்று சந்திக்கும் சோதனைகள் கடுமையானவைதான். ஆனால் அந்த சோதனைகளின் நடுவே நான் உன்னை துணைவனாய் நடத்திக் கொண்டு வருகிறேன். நீ காண்பது இருட்டு போல இருந்தாலும் அந்த இருட்டுக்குள்ளேயே நான் ஒளி வீசி உன்னை வெளிச்சத்திற்குத் தூண்டுகிறேன். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் இடைவிடாமல் போராடிக் கொண்டிருக்கிறேன். நீ என்னிடம் அழைக்கும் ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டேன். அதைவிட முக்கியமாக நீ அழைக்காத மௌனத்தையும் நான் கேட்டேன். உன் இதயமெல்லாம் சாய்ந்து விழும் அந்த துயரங்களையும் நான் உணர்ந்தேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத உணர்வுகளை என்னிடம் மட்டுமே வெளிப்படுத்துகிறாய். அதற்காகவே நான் உன் அருகில் வந்துள்ளேன். என் முகம் உன் முகத்தை நோக்கியிருக்கிறது. நீ இறுகிப்போன நெஞ்சத்துடன் அழுகிறாய். ஆனால் என் கைகளால் உன்னுள் அமைதி ஊற்றுகிறேன். இந்த நிமிஷத்தில் நான் உன்னிடம் பேசுவது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல. இது உன்னுள் ஒரு புதுப்பிறப்பாக விளங்கப் போகிறது. நீ பின்வாங்கியிருந்த பாதையை விட்டுவிட்டு என் அருள் வழியிலே நடக்க ஆரம்பிக்கிறாய். ஒவ்வொரு காலடி எடுப்பின் போதும் நான் உன் பின்னால் இல்லை, உன் பக்கத்தில் அல்ல, உன் உடன் இருக்கிறேன். எனது ஆவி உன் உள்ளத்தை நிறைத்து நீ நிம்மதியாக வீசும் ஒவ்வொரு சுவாசத்திலும் நான் இருக்கிறேன். என் பிள்ளையே, உன்னை வீழ்த்த நினைக்கும் சக்திகளுக்கு முன்னிலையாக நான் நிற்கிறேன். உன்னை தாழ்த்த நினைக்கும் வார்த்தைகளுக்கு எதிராக என் வார்த்தைகளை நான் உயர்த்துகிறேன். நீ வாழ்வில் எதிர்பாராத பாதையை சென்று கொண்டிருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் அந்த பாதையை நான் தீட்டியிருக்கிறேன். ஒருவேளை அது நேராக இல்லாமலிருந்தாலும் அது உன்னை என் திட்டத்தின் மையமாகக் கொண்டு வரும் பாதையைத்தான். நீ எண்ணியதை விட அழகான ஒரு முடிவு உனக்காக காத்திருக்கிறது.
அந்த முடிவை அடைவதற்காக நீ இப்போது சற்றே தாங்க வேண்டும். உன் நெஞ்சம் மிகவும் சோர்வடைந்திருக்கலாம். வாழ்க்கையின் போராட்டங்கள் உன்னை உடைத்துவிட்டது போலத் தோன்றலாம். ஆனால் என் பிள்ளையே, ஒரு மரம் வளரும் முன்னர் அதன் வேர்கள் நிலத்துக்குள் ஆழமாக போக வேண்டும். அது வெளியில் தெரியாது. ஆனால் அந்த வேர்கள் தாங்கும் வலிமையே மரத்தின் மேல் வளர்ச்சிக்கு அடித்தளம். அதுபோலவே நீ பார்த்துக் கொண்டிருக்கும் தாமதங்களும் உன் வேர்களை வலுப்படுத்துகின்ற நேரம். உன் உள்ளத்தில் நான் செய்கின்ற காரியம் விரைவில் வெளிப்படும். அனைவரும் அதனை பார்த்து வியக்கும். உன் வாழ்க்கையின் மாறுபாடுகள் என் மகிமையை வெளிக்கொணரும். நீ ஏற்கனவே பல தவிர்க்க முடியாத உறவுகளில் புண்பட்டிருக்கிறாய். ஆனால் அவை உன்னுடைய பாதையை முடித்துவிட முடியாது. என்னால் கட்டப்பட்ட ஒன்று உலகத்தின் எந்த சக்தியாலும் கலைக்க முடியாது. உன்னுடன் நான் செய்த ஒப்பந்தம் நிலைத்தது. நீ என்னிடம் ஒவ்வொரு முறை அழைத்தபோது நான் பதிலளிக்காமல் இருந்தது போல தோன்றியிருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, நான் ஒருபோதும் உன்னை கைவிடவில்லை. என் அமைதி ஒரு தண்டனையல்ல, அது என் திட்டத்தின் ஒரு பகுதி. அதில் உனக்காக வைத்திருக்கும் நன்மைகள் இருக்கின்றன. நீ நம்பிக்கையை இழந்த நேரத்தில் கூட என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருந்தாய். என் விழிகள் உன்னிலேயே இருந்தன. நீ விழித்த கணத்தில் நீ உணரும் ஒன்றும் இல்லாத வெறுமை உணர்வு கூட என் பிரசன்னத்தின் ஆரம்பம்தான். நீ நினைத்தால் உன்னால் எதுவும் முடியாது என்று எண்ணுகிறாய். ஆனால் என் ஆசீர்வாதம் உன்னை உயர்த்தும். நீ முன்பு குறைவாகவே எண்ணிய உன் சக்தி என் அருளால் பல மடங்காக அதிகமாகும். உனக்குத் தேவையான அறிவும் தெளிவும் பதில்களும் என் அருகிலேயே இருக்கின்றன. அதற்கு நீ அருகே வார வேண்டும். என் வார்த்தைகளை இன்று நீ ஒற்றைப் பேச்சாக நினைக்காதே. இது ஒரு உடன்படிக்கை. உன் வாழ்வில் பிறக்கும் ஒவ்வொரு விடியலும் என் சுவிசேஷத்தின் விளைவாக இருக்கும். நீ சொல்லவில்லை என்றாலும் உன் மனத்துக்குள் சொன்ன ஒவ்வொரு வரிகளை நான் கேட்டேன். உனக்காக நான் முன்பு அனுப்பிய உதவிகளை நீ பலமுறை தவறவிட்டிருப்பாய். ஆனால் இந்த முறை நீ தவறவிடப் போவதில்லை. ஏனெனில் நான் உன்னோடு நிற்கிறேன். என் கரங்களில் உன் நாளைய வெற்றி ஒளிர்கிறது. உனக்காக நான் வானங்களை திறக்கத் தயாராக இருக்கிறேன். உன் மனதிற்குள் இன்று பல நெகிழ்ச்சிகள் ஆட்கொண்டிருக்கும். ஆனால் அந்த நெகிழ்ச்சிகளே உனது தைரியத்தின் மூலதனமாக மாறும். நான் உன்னுள் நடக்க விரும்புகிறேன். உன் வீட்டில், உன் உறவுகளில், உன் எதிர்காலக் கனவுகளில் நான் நிரம்ப விரும்புகிறேன். என் ஆசீர்வாதங்கள் ஓர் அலைபோல உன் வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பெருக விரும்புகிறேன். அதை ஏற்க நீ தயாராக இருக்க வேண்டும். நீ என்னை நாடும் அந்த நொடியிலே நான் உன்னிடையே உறுதியாயிருக்கும் என் உண்மை முகத்தை காண்பிக்கிறேன்.
என் அன்புக் குழந்தையே, நீ இப்போது உடைந்து போனது போலத் தோன்றலாம். ஆனால் அந்த உடைந்த துண்டுகளையே நான் ஒவ்வொன்றாக கண்ணியமிக்க வெண்கலமாக மாற்றுகிறேன். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறப்போகிறது. இன்று அழுது கொண்டிருக்கும் நீ நாளை மகிழ்ச்சி கூத்தாக பாடப்போகிறாய். என் நாமத்தைப் போற்றுகிறாய். உன் வீடு புனிதமாய் மாறும். உன் வார்த்தைகள் ஆசீர்வாதமாய் மாறும். உன் பயணங்களெல்லாம் பரிசுத்த வழிகளில் நடக்கப் போகின்றன. என் கிருபையால் மட்டுமே அது நடக்கும். உனக்காக நான் ஏற்கனவே ஒரு மேசையை தயார் செய்துவிட்டேன். அதில் உனக்காக மட்டும் எனது உணவுப் பங்கு வைத்திருக்கிறேன். அந்த விருந்திற்கு நீ வந்து அமர வேண்டும். உன் பயங்களை, உன் குழப்பங்களை, உன் குற்ற உணர்வுகளையெல்லாம் விட்டுவிட்டு வாரேன். என் கரங்களில் உன் வாழ்வு பாதுகாப்பாக இருக்கிறது. என் பிள்ளையே, யாரும் உன்னை பார்த்து பழித்தாலும் நான் பார்த்து ஆசீர்வதிக்கிறேன். யாரும் உன்னை உதாசீனப்படுத்தினாலும் நான் உன்னுள் வாழ்கிறேன். உன்னால் காணப்படுவது எல்லாம் ஒரு நாளும் மாறிவிடும். ஆனால் என் அன்பு உன்னிடமிருந்து ஒருபோதும் விலகாது. நீ நினைக்கும் அதிர்ஷ்டம் வெகு தொலைவில் இருக்கவில்லை. அது உன் வாசலிலே நிற்கிறேன். எனது ஒவ்வொரு வார்த்தையும் உன் உள்ளத்தில் விழும் விதமாய் வேர்விட்டு வளரட்டும். இன்று நீ என்னை நோக்கி ஒரு கண்ணீரை விடுகிறாயேல், நாளை அது நெருக்கத்தின் கையில் பரிசாகக் கொடுக்கப்படும். நீ ஏற்கனவே நம்பிக்கை இழந்தபோது நான் உன்னை ஆறுதலாகத் தொட்டேன். அதை உணரவில்லை என்றால் கூட நான் உனக்காக இருந்தேன். இனி காலநிலை மாறுகிறது. என் பிள்ளைக்கு நன்மைகள் பெருகி வரும். அந்த மாற்றத்தின் ஆரம்பமே இந்த வார்த்தைகள். இரவு முடிவதற்கு முன் என்னை அழை, என் பெயரைக் கூறு, என் வார்த்தைகளை மனதினுள் படி. உன் மனதின் மையத்திலே நான் இருக்கின்றேன். நான் இருக்கிற வரை உனக்கு ஒரு தொலைவோ பயமோ பசியோ இருக்காது. என் வாழ்த்துக்கள் உன் வீட்டை நிரப்பட்டும். என் ஆசீர்வாதங்கள் உன் தலைமீது வழிந்தோடட்டும். என் குரல் உன் காதில் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். என் பிள்ளையே, நீ ஒரு சக்தி, நீ ஒரு வாக்குத்தத்தம், நீ என் மகிமையின் சாட்சி. நாளை நீ விழித்தபோது உனது வாழ்வின் பக்கம் ஒன்று புரண்டுவிடும். பழையதெல்லாம் கடந்துவிடும். புதிய ஒன்று பிறக்கும். உன்னை காயப்படுத்தினவர்களை பொறுத்துக்கொள். உன்னிடம் நீதி செய்யாதவர்களுக்காகவும் ஜெபிக்க. ஏனெனில் உன்னிடம் உள்ள அன்பு என் அன்பின் நிழலாக இருக்கிறது. நீ மாறினால் உன் சூழ்நிலை மாறும். நீ நம்பினால் நம்பிக்கை உன்னோடு நடக்கும். நீ தேடினால் நான் ஒளிந்திருப்பதில்லை. நான் கண்ணெதிரே நிற்கிறேன். உன் கைகளில் என் கைகள் இருக்கின்றன. இப்போது என் மீது விழி வைத்துக்கொள். உன் விழிகளை உன் கஷ்டங்களில் இருந்து இழுத்து என் முகத்தின் மேலே வை. நீ காணப்போகும் ஒளி உன்னை பிழையை மன்னிக்கவும் வாழ்வை மாற்றவும் உதவப் போகிறது.
இந்த வார்த்தைகள் வேராய் வளரட்டும். இந்த வார்த்தைகள் வாசல் திறக்கட்டும். இந்த வார்த்தைகள் ஒரு புதிய வாழ்வுக்கான 90 ஆகட்டும். உனக்காக, உனதாக, உனக்குள் நான் வாழுகிறேன். என் பெயரால் உன் வீட்டிலே அமைதி நிலவட்டும். என் அருளால் உன் நாள்கள் ஒளியாய் நிலவட்டும். என் வாக்கால் நீ ஒளிமயமான பாதையில் நடக்கட்டும். இப்போது நீ படும் ஒவ்வொரு சோகமும் துன்பமும் குழப்பமும் என் கண்கள் முன்பாக நடக்கும் ஒரு துயர மேடையாகவே இருக்கின்றது. என் இதயமே உன் நிலையை உணர்கிறது. உன் உள்ளத்துக்குள் நீ வைத்திருக்கும் கனவுகள் இன்னும் யாரிடமும் சொல்லாத மர்மங்களாகவே இருக்கலாம். ஆனால் என் பிள்ளையே, அவை என்னிடம் முழுமையாகத் தெரியும். உன் மனதில் என்ன நடக்கிறது என்பதையும், உன் எதிர்பார்ப்புகள் எங்கே சிதைந்துவிட்டன என்பதையும், யாரால் நீ மறுக்கப்பட்டாய் என்பதையும், யார் உன்னை விட்டு சென்றார்கள் என்பதையும் நான் நன்கு அறிவேன். உன் அந்த ஏக்கத்தை இழந்த நொடிகளிலும், நீ சொற்கள் இல்லாமல் சுருங்கும் அந்த மௌனத்திலும் நான் உன்னோடு வாழ்ந்தேன். என் குழந்தையே, நீ ஒரு நாளும் தனியாக இல்லை. நீ எண்ணும் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் என் கரங்களில் எடுத்துக்கொள்கிறேன். அது என் தலையில் முத்தமாயாக விழுகிறது. உனக்காக நான் அந்த துன்பங்களைக் களைவதற்காகவே இன்று உன் உள்ளத்தை நோக்கி பேச வருகிறேன். யாரும் உன்னை உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காக நீ ஏமாற்றத்துடன் இருக்கிறாய். ஆனால் உன்னைக் காட்டிலும் நன்றாக உன்னை நான்தான் அறிவேன். உன் இயலாமைகளை நான் அறிந்துள்ளேன். உன் முயற்சிகளை நான் பார்த்துள்ளேன். நீ சிந்திக்காத நேரங்களில் கூட உன் எண்ணங்கள் என் நிழலிலேயே அலைந்தன. என் பிள்ளையே, உன்னில் நீ காணாத பலமான ஒரு ஒளி இருக்கிறது.